Hi friends, welcome to my channel Ajideshmurugan. இன்றைக்கி என்ன வீடியோஸ்னால், குமராபாளையத்தில் உள்ள வேதா யோகா மையம் நடத்தும் சித்த மருத்துவ கலிகம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போகிற வழியில் மீன் மார்க்கெட், போகிற வழியில் நிறைய மீன் மார்க்கெட் இருந்தது. பார்த்திங்கன்னா மீனெல்லாம் பெருசு பெருசாக இருந்தது. இறாலு, ராட்டு, அப்புறம் நிறைய மீன் வகைகள்லாம் சொன்னாங்க. பார்த்துக்கிட்டே போனோம். பார்க்காத மீனெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். கடல் மீன் மாதிரியே இருந்தது பார்க்க பார்க்க. உயிரோடெல்லாம் இருந்தது. தண்ணிக்குள்ளெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க அந்த டம்முக்குள்ளே. யோகா மையத்துக்கு வந்தாச்சு.
உள்ள போகும்போது விடலாம். இப்ப என்ன?
வேதா யோகா மையம். எல்லாம் வரிசையில் டோக்கன் வாங்கிட்டு வரிசையில் நின்றுட்டு இருந்தாங்க. டோக்கனுக்கு பார்த்திங்கன்னா 30 ரூபா. இளநீருக்கும் மிளகுக்கும் 30 ரூபான்னு சொன்னாங்க. வரிசையில் நின்றுட்டு இருந்தோம். ஃபோன் நம்பரும் பேர் எழுதிக்கிட்டாங்க. எங்களுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்தாங்க. நாங்கள் எல்லாம் வரிசையில் உள்ளே போனோம்.
ஆமா.
எல்லாத்துக்கும் கப்பு கொடுத்தாங்க. பார்த்திங்கன்னா அதுலேயே மிளகு, 3 மிளகு ஃபஸ்ட்டே சாப்பிட்றணும்.
மிளகு இந்த கீழே
அந்த அம்மா வந்து வாயில் போட்டு மெல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு ஃபஸ்ட் டைம் போயிருந்தோம், அதனால் எங்களுக்கு எதுவும் தெரியல.
என்ன தாயி
இதுதான் மிளகு, 3 மிளகு.
மிளகுமா? மாமா மென்னே ஆகணுமா?
அம்மா வாழ்க வளமுடன். கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் நான் சொல்றது கொஞ்சம் கவனமா கேட்குறீங்களா? புதுசா யாராவது இருக்கீங்களா? இருக்கீங்களா? சரி, ஓகே. மற்றவங்களாம் எல்லாருமே ஆல்ரெடி ஏற்கனவே மருந்து விட்டுருக்கீங்களா? உங்களுக்கு ஏதாச்சும் குறைபாடு இல்லை சொல்லணுமா? வேற யாருக்கும் இந்த தகவலும் தேவைப்படாதுங்களா? புதுசா வந்தவங்களுக்கு சொல்லு.
தலை வலி இருந்துகிட்டே தான் இருக்குது. இப்போ எத்தனை மாதம் விடுன்னு தெரியல.
அப்படிங்களா? ஓகே. இப்போ எத்தனை முறை நீங்க விட்டுருக்கிறீங்க?
யோகா மையத்தில் வந்து சித்த மருத்துவ கலிகம்னா என்னன்னு இவங்க வந்து விளக்கம் கொடுத்துட்ருந்தாங்க.
குறிப்பிட்ட நாட்கள் சொல்லுங்க, நான் சொல்றேன்.
அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா இளநீர் கொடுத்துட்ருந்தாங்க.
4 முறை.
இதை சாப்பிட சொன்னாங்க. பயங்கர கசப்பாக இருந்தது. இது சாப்பிட்டா உடம்புக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் அதை ஒரே ஒரு கரண்டி தான், கொஞ்சோண்டு தான் அது கொடுத்தாங்க. அப்படியே பயங்கர கசப்பாக இருந்தது. பார்க்கவே எப்படி இருக்குது. சரி, சித்த மருத்துவம்னா நம்ம சாப்பிட்டு தான் ஆகணும்.
இது வந்து சித்த மருத்துவம்.
அவங்க வந்து கலிகத்தை பற்றி விளக்கம் சொல்லிகிட்டு இருந்தாங்க.
சித்த மருத்துவத்துல கலிகம் அப்படிம்பாங்க. கலிகம்னா கண்ணில் மூலிகை சாறு விடுதல், சரிங்களா? இந்த மருந்தை கண்ணில் விடுறதுனால நமக்கு என்னென்ன பயன்னா, கிட்ட பார்வை, தூர பார்வை, கண்ணில் நீர் வடிதல், சத வளர்ச்சி, இந்த புற அலர்ஜி, எரிச்சல், வலிகள் ஏதாவது தொந்தரவு இருந்தா மாதம் மாதம் மருந்து விட விட அந்த குறைபாடு கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிடும். குறைபாடு எது இல்லைங்கும் போது கண்ணுக்கு உடம்புக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்க ஆரம்பிச்சிடும், சரிங்களா? இந்த தலைவலி, ஒத்த தலைவலி, தலைபாரம், தலையில நீர் கொத்தல், பின்னாடி ஏதாவது வலிகள் இருந்தாலும் சரியா போகும். மருந்து விடும்போது யாரும் இழுக்க வேண்டாம். இப்படி ஏற்றி பிடிச்சி நல்லா அண்ணாந்துக்குங்க. ரெண்டு சொட்டு விடும்போது லைட்டா எரியும். எரிச்சலை போக்குறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, உங்களுடைய கண் இமைகளை ஒரு 10 முறை முழிக்க முழிக்க மருந்து மீண்டும் உள்ள இறங்க இறங்க அந்த எரிச்சல் எல்லாமே சரியா போயிடும், சரிங்களா? அதையும் மீறி வலிஞ்சு வந்தா உங்க கைகளால முகத்திலே தேய்க்குங்க. தேய்க்கும் போது இந்த கருவளையம், தேமல், அலர்ஜி, மங்கு, கருப்புள்ளி எல்லாம் இருந்தா சரியா போயிடும். ஒரு 3 மணி நேரம் யாரும் முகம் கழுவ வேண்டாம், சரிங்களா? ஒரே ஒரு கண்டிஷன், கண்ணுல யாராவது ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாலோ லென்ஸ் யாராவது வச்சிருந்தாலோ முதல் ஒரு வருஷத்துக்கு அவங்க யாரும் இந்த மருந்தை விட வேண்டாம். ஒரு வருஷத்துக்கு மேல இருந்தா போதும், சரிங்களா? மற்றபடி 5 வயசுக்கு மேல எல்லாரும் விட்டுக்கலாம். தொடர்ந்து ஒரு 2 வருஷம் விடுங்க. கொஞ்சம் கவனமா கேட்டுக்குங்க. நமக்கு இப்போ ஒரு எத்தனை வயசு இருக்கும்? நாட்களை கணக்கிட வேண்டாம். தொடர்ந்து நமக்கு உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் மாசம் மாசம் வந்து மருந்து விட்டு.